உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, முன்பதிவில் சொன்னது போல இந்த பதிவில் துலாம் ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு சோழி பிரசன்ன வாக்காக நான்கு கேள்விகளுக்கு இந்த பதிவில் பதில். அதே போல ஒரு தனி நபரின் யோக நிலை, ஒரு தனிநபர் எங்கேயாவது ஒரு மூலையில இருப்பார். அவர் யார், அவருடைய பெயர் என்ன, அவர் எங்கு வசிக்கிறார், என்ன ஆகப் போகிறார் அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கிடலாம். பொதுவான பலனும் நான்கு கேள்விகளுக்கு விடையாக தெரிந்து கொள்ளலாம். இந்த பதிவில் துலாம் ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு சாட்சாத் அந்த திரிபுர சுந்தரியின் ஆசியோடு, மகாகாளியின் அருளோடு, அந்த மகாலட்சுமியின் சோழியிலே என்ன செய்தி சொல்ல போகிறாள் அப்படிங்கிறத பார்க்கலாம். துலாம் ராசியில் பிறந்திருக்கக்கூடிய சகோதரன் சகோதரி, மாணவ மாணவிகள் அனைவருக்கும் பொருந்தும். குடும்ப நிலைதான் என்ன, எதிர்கால எதிர்கால வாழ்வின் நிலைதான் என்ன? மூன்று விதமான வெற்றி வாய்ப்பு துலாம் ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இருக்கிறது. எப்படி? தொழில் பெரிய சிறப்படைய போகிறது. வெளி நாட்டு பயணங்கள், வெளிநாட்டு ஒப்பந்தங்கள் வீடு தேடி வரப்போகிறது. வீடே இல்லாம இருந்த நபருக்கு வீடு தேடி வரப்போகிறது. கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு உயர் கம்பெனிகளிலே வேலையோடு நல்ல மதிப்பும் மரியாதையும் காத்திருக்கிறது. அது மட்டும் இல்லாம துலாம் ராசி அன்பு சகோதர சகோதரி எதிர்கால வாழ்வு வைப்பு நிதி வைத்து வலம் வருகின்ற அளவுக்கு செல்வ நிலை உயரப்போகிறது அப்படிங்கிறத இந்த பதிவு வாயிலாக நீங்க தெரிந்து கொள்ளலாம். அதே போல தனி நபர் எங்கு இருக்கிறார், எப்படி இருக்கிறார், அவர் எந்த ஊர்ல இருக்கிறார், அவரின் பெயர் என்ன, அவருடைய யோக நிலைதான் என்ன அப்படிங்கிறதுக்கு அந்த திரிபுர சுந்தரியின் அருள்வாக்குத்தான் என்ன. மகா காளி மகாலட்சுமி நல்ல ஒரு வாக்கை சொல்லும்.
அந்த தனிநபர் வேலூரில் வசிக்கிறார். பெயர் பாலாஜி. தோல் கம்பெனியில் வேலை செய்கின்றார். அவர் சொந்தமாக கடை வைக்கப் போகிறார். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வருகிறது. மிகப்பெரிய செல்வந்தனாக மாறப்போகிறார். பெயர் பாலாஜி, ஊர் வேலூர். பார்க்கின்ற தொழில் ஒரு தோல் ஃபேக்டரியில் வேலை செய்கின்றார். காலனி கம்பெனின்னு வைத்துக் கொள்ளலாம். அதாவது காலில் அணிகின்ற செருப்பு, ஷூ இதுபோல தயார் பண்ணுகின்ற அந்த கம்பெனியில் வேலை செய்கின்றார். பெயர் பாலாஜி, ஊர் வேலூர். பெருங்கொண்ட செல்வந்தனாக மாறப்போகிறார். இது சோழி பிரசன்னத்தின் வாக்கு. பாலாஜி என்பவர் சந்தர்ப்ப சூழ்நிலைகளால இந்த பதிவு அவர் கண்ணில் பட்டால் ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய சூட்சும கணக்கை தெரிந்து கொண்டு பல செல்வத்துக்கு அதிபதியாகி பல நிறுவனங்களை தொடங்க போறீங்க. பெருங்கொண்ட செல்வ நிலையோடு வலம் வரப் போகிறீர்கள், வலம் வருகிறீர்கள் அப்படிங்கிற இந்த சோழி பிரசன்ன வாக்கு. துலாம் ராசியில் பிறந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு பொதுவான சோழி பிரசன்ன வாக்குதான் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மகாலட்சுமி தாயே ஒரு நல்ல ஒரு வாக்கை சொல்ல முடியும். பிரகாசமான வாழ்க்கை, எப்போதும் இருந்திடாத செல்வ நிலை, உலகம் போற்றும் அளவுக்கு வளரக்கூடிய யோக நிலை. இதுநாள் வரை உங்களை ஏளனம் பேசுகின்ற உறவுகள் வியந்து பார்க்கின்ற அளவுக்கு ஒரு வெற்றி நிலை. இது சோழி பிரசன்னத்தின் வாக்கு. துலாம் ராசி அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுடைய வாழ்க்கையில ஏற்ற இறக்கங்களினால் ஏதாவது ஒரு சந்தேகங்கள் இருந்தால் ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய ஜாதக பாதக நிலைகளை தெரிந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி நிலையை அடைய வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். இதே போல ஒரு நல்ல தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்க. உங்க வாழ்க்கையில எப்போதும் வெற்றி நடை போடுங்கள். நன்றி நண்பர்களே.